ஸ்டோரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தென் வந்து என்ன சொல்லலாம்னா யதார்த்தமாக இருக்குது.
அதான் கஷ்டப்பட்டு உழைச்சா யார் வேணால் வந்து முன்னேறலாம்னு ஒரு எக்ஸாம்பிள். அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும்.
நல்ல படத்துக்கு சொல்லிட்டு போங்க.
நல்ல படம், பார்க்கலாம் ஒரு வாட்டி.
ஆ, எப்படி மோட்டிவேஷன் ஸ்டோரி எப்படி இருக்குது?
ஆ ஸ்டோரி
மோட்டிவேஷன் ஸ்டோரி எப்படின்னா, நீங்கள் வந்து எதுலேயும் வந்து நம்ம வந்து கிவ் அப் ஆகக்கூடாது. ஸோ நம்ம எப்படின்னா, நம்ம எதனா ஒரு இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை ஓவர் கம் பண்ணி வர வரக்கூடாது. ப்ளஸ் வந்து எந்த ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து அதை ஓவர் கம் பண்ணி வந்து நம்மளோட பேஷனை அச்சீவ் பண்ணணும். பேஷன் வந்து அவரோட இது வந்து கோல் வந்து ஒரு பேஷன் வச்சுருக்காரு லைஃப். ஸோ நம்ம மிடில் கிளாஸ் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பேஷனையும் ஒரு ஒரு பக்கமும் நம்மளோட லைஃப்பையும் எப்படி ஹேண்டில் பண்ணி கரெக்டாக கொண்டு போகணுன்றதை கரெக்டாக காட்டியிருக்காங்க.
நல்ல ஒரு பேலன்ஸ் இருக்குது படத்தில். நல்ல ஒரு பேலன்ஸ் இருக்குது. எப்படி அவர் வந்து பர்சனல் லைஃப்பையும் பேஷனையும் நல்லா பேலன்ஸ் பண்ணுறான்றத மூவியில் காட்டியிருக்காங்க. அதை அதான் ஃபுல்லாக பேச.
ஸ்டோரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கா தமிழ் சினிமாவுக்கு?
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்டோரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தென் வந்து என்ன சொல்லலாம்னா யதார்த்தமாக இருக்குது. அதாவது மூவி பார்க்குற மாதிரி இல்லை, ஏதோ நம்ம நம்ம என்னமோ நம்ம நம்ம லைஃப், அதான் எக்ஸாக்டாக சொன்னால் மிடில் கிளாஸ் லைஃப்பை நம்ம எப்படி ஓவர் ஓவர் கம் பண்ணி வரோன்றது தத்ரூபமாக காட்டியிருக்காங்க.
மியூசிக் எப்படி இருக்குது? யுவன் மியூசிக்
ஆ பயங்கர கூஸ் பம்ப்ஸ் தான். நம்ம யுவன் மியூசிக் திரும்பி கேட்கறது நல்லா ஒரு.
எண்ட் ஆஃப் the end of the ஃபிலிமில் வந்து எண்ட் ஆஃப் the film வந்து பிஜிஎம்ல வந்து நல்லா ப்ளே பண்ணியிருப்பார். எப்படின்னா அது எமோஷ்னலாக இருக்கும், எமோஷ்னலாக இருக்கும். ப்ளஸ் வந்து நோ நீட் அந்த டைலாக்ஸே இல்லாமல் அந்த மியூசிக் வச்சு அவர் வந்து ஹோல் ஃபிலிமை வந்து மூவ் பண்ணியிருப்பார்.
நல்லா இருந்தது சார்.
எப்படி இருந்தது படம்? Kavin ஆக்டிங்லாம்
Ah, Kavin acting good.
Story டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
Ah, different story.
மியூசிக்லாம் எப்படி இருக்குது?
மியூசிக் பெருசா ஆ ப அவரோட பழைய மூவிஸ் தான், மூவிஸோட சாங்ஸ் தான் வந்தது.
யுவன் சங்கர் ராஜா
குட்.
சூப்பராக இருக்கு.
Kavin ஆக்டிங் எப்படி இருக்குது?
சூப்பராக நடிச்சிருக்காரு kavin.
ஸ்டோரி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, ஸ்டோரி நல்லா இருக்கு. அதான் கஷ்டப்பட்டு உழைச்சா யார் வேணால் வந்து முன்னேறலாம்னு ஒரு எக்ஸாம்பிள். அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நல்லா வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. லேக் எதுவுமே இல்லை. சூப்பராக இருக்குது படம்.
பார்க்கலாம்.
எல்லோரும் வந்து பார்க்கலாம். சூப்பர், சூப்பராக இருக்குது.
நல்ல மோட்டிவேஷன் ஸ்டோரி நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது ஸ்டோரி.
படம் ஸ்டோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதில்.
ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்தே வந்து நல்லா இருக்குது. ஸ்டார்டிங் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே ஜாலியாக கொண்டு போய் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃபும் நல்லா இருக்குது. ஆனால் கடைசி கிளைமேக்ஸ் சூப்பர். அவ்வளோதான்.
மோட்டிவேஷன், சென்டிமெண்ட்டு எல்லாமே இருக்குது. பேக் டு யுவன். கோட்டில் எப்படி இருக்கும்னு தெரியாது, பட் இதில் சூப்பராக இருக்குது. ஆ மியூசிக் தாறுமாறு. மியூசிக் தான் ஃபுல்லாக கூஸ் பம்ப்ஸ் படம் ஃபுல்லாகவே. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி இருந்தது. ஆஹ் ஒரு ஸ்டார் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படம் கண்டிப்பாக பார்க்கலாம். All the best Kavin.
படம் ஆ எப்படி இருக்குது Kavin ஆக்டிங்லாம்?
படம் நல்லா தான் ப்ரோ இருக்குது. ப்ரோ நல்லா இருந்துச்சு ப்ரோ.
Kavin ஆக்டிங் எப்படி இருக்குது? ஆ என்ன ஸ்டோரி அது?
ஸ்டோ புரியல ப்ரோ.
ஸ்டோரி
ஸ்டோரி நல்லா ஸ்டோரி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ப்ரோ. இது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டோரி ஒரு மூவி வருங்க. மேபி மாவீரன் மாதிரி கிட்டத்தட்ட ரைட்டாக விங்காக இருந்துச்சு. பட் நல்லா இருந்துச்சு ஸ்டோரி.
யுவன் ஆக்டிங் எப்படி இது மியூசிக் எப்படி இருக்கு?
யுவன் மியூசிக் வந்து அன் எக்ஸ்பெக்டே பண்ணுங்க ப்ரோ. சடனாக பார்த்தா யுவனோட சாங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு bro.
இது Direction
Thank you bro. Dash நகை டேரக்ட் நகை டேரக்ட் காமெடிக்காக ப்ரோ. இந்த மாதிரி எமோஷனலாக தான் ப்ரோ போகுது. நல்லா தான் இருக்கு. படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
Excellent movie.
ஆ எப்படி இருந்தது Kavin acting?
Fantastic.
ஆ story எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்ல மூவி.
மியூசிக் எப்படி இருந்தது?
எல்லாமே எவ்ரி திங் ஃபைன். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நல்ல மோட்டிவேஷனல் மூவி, நல்லா இருந்துச்சு.
காமெடிலாம் இருக்கா?
இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே.
ஆ படம் நல்லா இருக்கு. யுவன் சூப்பராக பண்ணியிருக்காரு. பிஜிஎம் எல்லாமே சூப்பராக இருக்குது. படம் பார்க்கலாம், வாட்சபிள்.
ஆ இது காமெடிஸ்லாம் எப்படி இருக்கா?
ஆ காமெடி இருக்குது. நடு நடுவில் ஆக்டர்ஸ் எல்லாருமே சேர்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
ஸ்டோரி எப்படி இருக்கு?
Story nice.
Kevin acting எப்படி இருக்குது?
Kevin acting நல்லா இருக்குது. முன்னாடி தாதாவோட இதில் ரொம்ப பெட்டராகவே பண்ணியிருக்காரு. Super nice.
ஆ சூப்பராக இருந்துச்சு.
ஆ எப்படி இருந்தது Kevin ஆக்டிங்கு?
ஆ செம்மையாக இருந்தது. டான்ஸ்லாம் நல்லா இருந்தது.
ஆ
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சீரியஸாக நல்லா இருக்கு.
ஆ
ஏய் சொல்லிட்டு போட அதான் அதான் ஆ படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
எப்படி இருந்தது?
நல்லா ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது.
ஆ ஸ்டோரி எப்படி இருக்கு?
மோட்டிவேஷன் என்ன, எல்லா படம் மிக்ஸ் போட்ட மாதிரி இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. நல்லா ஃபீட்பேக் கொடுக்கலாம். படம் நல்லா இருக்கு.
Kavin ஆக்டிங் எப்படி இருக்கு?
சம் மாசாக இருந்தது. இது வரைக்கும் பார்த்த படத்தை விட இந்த படம் இன்னும் சூப்பராக இருக்குது. படம் பயங்கரமாக ஹிட் ஆகும் சீரியஸ்லி. என்ன சேனல்?
எப்படி இருந்தது?
படம் நல்லா இருந்தது சார்.
ஆ என்ன ஸ்டோரி அது?
நல்லா குடும்பத்துக்கு நல்லா ஒரு நல்ல பையன் எப்படி இருக்கணும், அது போனால் நல்லா இருக்குது. ஸ்டோரி நல்லா இருக்குது சார்.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் பரவாயில்ல சார். டேரக்ட் நல்லா தான் இருக்காது சார்.
சூப்பர், செம ஆக்டிங்.
ஆ ஸ்டோரி எல்லாம் எப்படி சார்?
ஸ்டோரியில் நல்லா ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி தான்.
மோட்டிவேஷன் ஸ்டோரி இருக்கு படம்.
ம். நல்லா இருக்கு. நல்லா இருந்தது ப்ரோ.
படம் நல்லா இருக்கு.
ஆ எப்படி இருந்தது ஸ்டோரி?
நல்லா இருக்கு.
என்ன ஸ்டோரி? ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரியா?
லவ் ஸ்டோரி எல்லாம் ஆக்டர் கதை நல்லா இருக்கு.
எப்படி இருந்துச்சு படம்?
ஆ நல்லா இருந்துச்சு.
ஆ எப்படி இருந்தது படம்?
சூப்பரா இருந்துச்சு.
எப்படி இருந்தது Kavin ஆக்டிங்கு?
ஆ நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
ஸ்டோரி என்ன ஸ்டோரி?
படம் நல்லா இருந்தது.
ஆ என்னென்ன ஸ்டோரி அது?
கதை ஹீரோ ஆகிற மாதிரி தான் கதை.
ஹீரோ முன்னுக்கு வர மாதிரி.
ஆமாம், நினச்சத நடக்கிற மாதிரி.
ஆ.